ஹே கைஸ், குக்கரில் என்ன மாதிரி குத்தரிசி பர்ஃபெக்டாக குக் பண்ணி எடுக்கிறோம், அதாவது குழையாமல் கொள்ளாமல் அவியாமல் இல்லாமல் நல்ல பஞ்சாக அவிஞ்ச அரிசி எப்படி எடுக்கலாம் என்றதான் இந்த வீடியோ. இது ஃபுல்லாக பிடிக்குமான்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. இந்த கருப்பரிசியில் நிறைய வகை இருக்குது. கைக்குத்தரிசி, குத்தரிசி, சோப்பச்சரிசி, இப்படி இது எல்லாமே சோப்பாக தான் இருக்கும். நான் இன்றைக்கு எடுத்திருக்கிறது parboiled rice என்று சொல்லுவினா கை குத்தரிசி. இந்த மெத்தட் யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்றால், வேலைக்கு போகிறவைக்கு, டக்குன்ற ஒரு டைமுக்குள்ளே செய்து முடிக்கணுமென்று நினைக்கிறவைக்கு, லேட் நைட்டில் சமைக்கிறவைக்கு, மற்றது வேலைக்கு போயிட்டு வந்து ஒருக்கா சமைச்சு சாப்பிடணும் போல் இருக்கும் என்றவைக்கு மட்டும் இந்த மெத்தட் உகந்ததாக இருக்கும். மற்றும்படி இந்த மாதிரியான அரிசிகள், கிராமிய அரிசிகள் வந்து வடிவாக வடித்து சாப்பிடுங்க, அதுதான் ஹெல்தி. இது ஒரு டக்குன்னு செய்கிற மெத்தட். அதாவது 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி, 2 கப் தண்ணி, கைக்குத்தரிசி, மற்ற அரிசி இல்லை, இது கைக்குத்தரிசிக்கு 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி, ஒரு அரை டீஸ்பூன் சால்ட். உங்களுக்கு விருப்பமாட்டா சேருங்க, சில பேர் உப்பு சேர்க்கிற இல்லை. 2 விசில் விட்டு எடுத்து பாருங்க. முதலாவது 2 விசில் விட்டு எடுத்து பாருங்க. இந்த பாருங்க, எனக்கு அடியில் கஞ்சி நிற்கிது. இதை வடிச்சிட்டிங்களோன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நான் இதுவும் டக்குன்னு செய்வோமேன் ரெண்டு போட்டு அகைன் ஒரு விசில், 3 விசில் வச்சேன்னா ப்ரெஷர் ரிலீஸ் ஆன உடனே திறந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளஃபியாக இருக்கும் அரிசி, நல்லா வெந்திருக்கும். 2 விசில் அடித்த உடனே திறந்து பாருங்க. சம்டைம்ஸ் நீங்கள் கூட குறைய தண்ணி வச்சுருந்தா அடியில் இருக்க மாட்டோம், அதை வடிச்சிட்டு சாப்பிடலாம். அது வடித்த அரிசி தானே, அது எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால், உங்களுக்கு இன்னும் டைம் இல்லைன்னு சொன்னால் டக்குன்னு ஒரு விசில் வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல பர்ஃபெக்டாக குக் ஆகிரும். இது ஹெல்தி மெத்தட், ஹெல்தியானது இல்லை. இந்த அரிசிகள் வடித்து சாப்பிட்றது தான் ஹெல்தி. பட் இது ஒரு இக்கட்டான நிலைமையில் சமைக்கிறவன் மட்டும் இதுகளை ஃபாலோ பண்ணுவோம். லேட் நைட்டில் வந்து வடித்து சாப்பிடலாம் கஷ்டம். அப்படியான நேரங்களில் இதை ஃபாலோ பண்ணுங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.